ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நேற்றே வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம் suriya44 படத்தில் வந்து ஒரு தரமான அப்டேட் வந்து வரும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம நேற்று ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஒன்று போட்டிருந்தோம். அந்த ஷார்ட்ஸில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நாளைக்கு suriya44 12/12க்கு வந்து சூர்யா அண்ணாவோட 44வது படத்தோட ஜிப்ளிக்ஸ் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயத்தையும் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஜிப்ளிக்ஸ் வீடியோ வந்து 12/12க்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிப்ளிக்ஸ் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து ஜிப்ளிக்ஸ் வீடியோவில் வந்து டைட்டில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்கன்னு சொன்னோம். பட் டைட்டில் வந்து மென்ஷன் பண்ணலை. ஜிப்ளிக்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஜிப்ளிக்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். suriya44 படத்தோட ஜிப்ளிக்ஸ் வீடியோ அப்படின்றத வந்து 12/12க்கு வந்து தாறு மாறு தக்காளி சோறு அப்படின்ற மாதிரி வேற லெவலில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். நைட்டே வந்து சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாருமே நைட்டே வந்து பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் அந்த வீடியோ வந்து பாருங்கள். ட்விட்டர்லேயும் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா யூடியூப்லேயும் இருக்குது. நீங்கள் எதில் பார்க்கணுமோ அவங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதில் போய் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக பாருங்கள், மரண மாசாக இருக்குங்க அந்த ஒரு ஜிப்ளிக்ஸ் வீடியோன்றது. ஜிப்ளிக்ஸ் வீடியோவில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சும்மா அப்படியே கடலை காமிச்சு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஷாட்டு, ஃபஸ்ட்டு ஷாட்டுன்றது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கேங்ஸ்டர்லாம் சைடில் நிற்கிற மாதிரி ஒரு ஃப்ரேம் வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் தெரியுது, அமைதிக்கு பின் புயல் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க பழமொழி. அந்த மாதிரி தாங்க அந்த ஒரு அமைதியாக போயிட்டு இருந்த வீடியோவில் சூர்யா அண்ணா வந்து அந்த ஃப்ரேமில் வந்து நடந்து வரும்போது ஐயோ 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 என்னம்மா எடுத்திருக்காப்புல எப்பா, ஏய் கார்த்திக் சுப்புராஜ் வேற லெவல்யா நீ, வேற லெவல். அந்த ஃப்ரேமில் சூர்யா அண்ணா சும்மா நடந்து வந்திருந்தாலே அந்த போல மாசாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நடந்து வரும்போது அந்த சிகரெட்டை அவர் வாயில் வச்சு வரும்போது ஐயோ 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 என்னம்மா எடுத்திருக்காப்புலையா அந்த ஃப்ரேமை, அந்த போல இருக்குது. வேற லெவல்னே சொல்லலாம் அந்த ஃப்ரேம் அப்படின்றது. அந்த சீனு வெறும் நடந்து மட்டும்தான் வராரு, அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சொடக்கு போட்டோடனே கண்ணை வந்து கையில் கொடுப்பாங்க. அந்த கண்ணை பிடிச்சிட்டு அந்த கேங்ஸ்டாரோட நடந்து வரும்போது அந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு பிக்கு தான். நடந்து வரும்போது பாருங்கள் அந்த மாதிரி இருக்குங்க. இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து ஒரு கேங்ஸ்டர் ஃபிலிமாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக அந்த பிஜிஎம்மை பற்றி பேசி ஆகணுங்க. சூர்யானா வந்து நடந்து வரும்போது அந்த பின்னாடி பேக்ரவுண்டில் ஒரு ஸ்கோர் போடுறாரு சந்தோஷ் நாராயணன், அப்படியே மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு மியூசிக் அப்படின்றது வந்து வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எங்கள் வீட்டு அடியா உங்கள் வீட்டு அடியா தாறு மாறான அடின்னே சொல்லலாம். அந்த மாதிரி அந்த ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து கிங் கிங் ஜிகு ஜிகு ஜிங் ஜிங் அப்படின்னு எகிருது மண்டைக்குள்ளே. அப்படியே அந்த ஒரு பிஜிஎம் அப்படின்றது வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. சூர்யானா வந்து நடந்து வந்து கடைசியில் அந்த கண்ணை நீட்டி டப்புன்னு சுடும்போது ஒரு ஃப்ரேம் வந்து அப்படியே கலர் மாறுதுங்க. வேற லெவல் ஃப்ரேமு உண்மையிலே சொல்லணும். நடந்து வரும்போது அந்த மாதிரி ஐயோ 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 உண்மையான கேங்ஸ்டர் நடந்து வர மாதிரியே இருந்துச்சுங்க. அந்த போல் அந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் மூவியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் இந்த ஃப்ரேமில் வந்து பார்க்குறீங்க, சூர்யாண்ணா உங்களோட தம்பியாக எங்களோட விஷயத்தை வந்து சொல்லிக்கிறோம். அனைத்து சூர்யாண்ணா ரசிகர்கள் சார்பாக சூர்யாண்ணாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னா. இன்று போல் என்றும் நீங்கள் நலமுடன் வாழ நாங்கள் வந்து மனமார இறைவனை பிரார்த்திக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டேன் இதை மாதிரி நல்ல சமூக உதவிகள் செய்கிறதுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஆன்லைன் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.